ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு டாக் ஃபாரஸ்டில் டைரக்ஷனே தெரியாமல் இங்கேயும் அங்கேயும் போகும். அதை வந்து ஒரு சிங்கம் தூரத்துலேருந்து பார்க்கும். பார்த்த உடனே ஆஹா நமக்கு சாப்பாடு ரெடி அப்படின்னு யோசிக்கும். இந்த டாக் கிட்ட ஓடி வரும். இது அந்த டாக் சிங்கத்தை பார்த்து பேனிக் ஆகிடும். அப்போ அந்த டாக் கிட்ட சுற்றி நிறைய எலும்பு இருக்கும். உடனே இந்த டாக் சத்தமா இந்த சிங்கம் சாப்பிட நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லும். இதை கேட்டு அந்த சிங்கம் வந்த வழியிலே ஓடி போயிடும். இந்த ட்ராமாவை ஒரு குரங்கு மரத்துலேன்னு பார்க்கும். பார்த்துட்டு சரி நம்ம சிங்கத்துக்கிட்ட போய் சொல்லலாம் அண்ட் அதோட குட் புக்ஸில் நம்ம ஒரு நல்ல பேர் வாங்கலாம்னு யோசிக்கும். அந்த குரங்கு சிங்கத்துக்கிட்ட போய் சொல்லும். சிங்கத்துக்கு பயங்கர கோவம் வரும். அந்த குரங்கு கிட்ட சொல்லும், வா என் மேல உட்காரு, நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த நாயை உண்டுல நாக்கிடலாம் அப்படின்னு சொல்லும். சிங்கமும் குரங்கும் அந்த டாகை பார்த்து ஓடி வரும். பார்த்த உடனே திரும்ப அந்த நாய் வந்து பேனிக் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த நாய் சத்தமாக சொல்லும், நான் ஒரு குரங்கிட்ட போய் இன்னொரு சிங்கம் கொண்டு வா, எனக்கு இன்னும் பசி தீரல அப்படின்னு சொல்லும். இதை கேட்ட உடனே வந்த வழியிலே இந்த சிங்கமும் குரங்கும் ஓடி போயிடும். மோரல் ஆஃப் the story, எந்த நேரத்துலையும் உன்னோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை மட்டும் விடாத. லைஃப்பில் சேலஞ்சஸ் நிறைய இருக்கும். நம்மளோட மைண்டை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணால் எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் நம்ம அதை விட்டு வெளில வரலாம். இந்த ஸ்டோரியில் இருக்கிற குரங்கு மாதிரி நம்ம லைஃப்பில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள ஐடென்டிஃபை பண்ணு before they can harm you. இந்த சிங்கத்தை கூட மன்னிக்கலாம், ஆனால் இந்த குரங்கை. <laughs>